இருக்கவே மாட்டார் பார்க்க வருவார் என் உயிர்வற்ற உடனே உணர்த்தி எற்ற உள்ளத்து என்ன பேசாமுதா இது துடிக்கும் இதயத்தின் வேடின் வலையில் அகப்பட்ட மான வேந்தன் வெளியில் மங்கை மன நிம்மதியோடு இருக்க முடியுமா அதுதான் எப்படியாவது அவரை சந்திச்சு இந்த விஷயத்தை சொல்றேன் இப்பவே போறேன்

என் முன்னால வந்து நின்னு என்ன குள்ளு ஒரே அமுத்து அமுத்த பாத்தா நடக்குமா சே போதும் பெருமை அமுதாவை கண்டாயா இல்லையா நான் அவச்சோட என்ன கட்டி அமிதாவை பார்த்தாயா இல்லையா அதை கட்டச்சுடு சொல் சொல் சொல்றேன் சொல்றேன் கட்டிக்கு கழுத்துக்கு ரெண்டாவது தள்ளிக்கா சோனுபாய் அரமனை சேர்ந்து ஏறி குடிஞ்சு அந்த பாவிக்கா அமரத்தைல நின்னுக்கிட்டாங்க அமுதன் அவனை பார்த்த வருவா அமௌனான் தூய் குதையை வச்சுக்கிட்டு குதைய நீ ஒரே அமுத்தம் இங்க வந்து சேர்ந்து மாறி கூட ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு வந்துருக்கேன் இது கட்டு அனும வாடகமா இருக்கா வாடகை பிடிக்காது அந்த நார்முடையின் தலையை கொண்டு வந்து தருபவர்களுக்கு பத்தாயிரம் பரிசளிப்பதாக மாமா தப்பித்தவர் யாராவது என்னுடைய தலையை உங்களிடம் கொண்டு வந்து கொடுத்து பரிசு பணத்தை பறித்துக் கொண்டு போய்விட்டால் சிந்திக்க வேண்டிய விஷயம் இல்லை இல்லை அடியோடு மறந்து விட வேண்டிய விஷயம் மகாராஜா மகாராஜா பெண்ணே தெரிந்ததா ஏதேனும் செய்தி அந்த ராஜாத்தியம்மா வந்து அமுதா கிட்ட அந்த நாடோடிய பத்தி ஏதோ சமாச்சாரம் சொல்லிட்டு இருந்தாங்க ஏதோ பாரிஜாத மரம் பாதி ராத்திரி அப்படி இப்படின்னு இருந்தது அதுக்கு மேல ஒண்ணுமே புரியலீங்க நீ போகலாம் விக்ரமா நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என் வாழுக்கு வேலை இருக்குமோ இருக்காது மூளைக்கு தான் வேலை அது சொல்லவும் சொல்லுங்கள் உருவத்தில் நீ அந்த நாடோடியை போல் இருக்கிறாய் அல்லவா இல்லை அவன் தான் என்னை போல் இருக்கிறான் உண்மை ஆகவே நீ அவனை போல் உடை அணிந்து அமுதாவின் அந்த புறத்துக்கு செல்ல வேண்டும் சென்று அவள் காதலனை போல் நடிக்க வேண்டும் நடித்து அவன் இருப்பிடத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொண்டு அவனை கைது செய்ய வேண்டும் கைது செய்து கொள்ள வேண்டும் கொல்லுவோம் கொல்லுவோம் அவிக்கமா இந்த உடையோடு நீ போகலாகாது மாட்டுடையோடு போக வேண்டும் மாட்டு விடுங்கள் உடையை காட்டுகிறேன் என் திறமையை இங்கே தான் இந்த நேரத்தில் வந்தீர்கள் என்ன செய்வது நீங்கள் வருவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லையே இல்லை இல்லை அப்படியானா நான் யாருக்கும் தெரியாமல் நமக்கு வந்து விடுகிறேன் நீங்களும் தவறாமல் வந்துவிடுங்கள் எங்கு எங்கு என்னத்தான் அந்த செண்பகு மரப்படியில் தானே சொன்னீர்கள் ஆமாம் சொல்லேன் சொல்லேன் ஆஹ் எந்த செந்தகம் மரத்தடியில் சொல் இதற்கும் மறந்து விட முடியுமா கோட்டைச்சுவர் பக்கத்தில் இருக்கும் செந்தம் அதுவே தான் அதுவே தான் நேரம் சரியாக ஞாபகம் இருக்கிறதல்லவா போங்கலத்தான் இது கூடவா ஞாபகம் இருக்காது இரவு சரியாக இரண்டாம் ஜாமத்தில் குதிரையோடு அங்கு வருவீர்கள் அல்ல ஆஹ் வருவேன் வருவே எனப்ப நான் சொன்னதெல்லாம் சரிதானே சரிதான் முக்காலும் சரிதான் யாராவது வரப்போகிறார்கள் நீங்கள் சீக்கிரம் புறப்படுங்கள் போகிறேன் போகிறேன் இளவரசே இளவரசர் என்ற எண்ணமாட்டா வாசல் வழியாக போகிறீர்களே மறந்தேன் மறந்தேன் திருட்டு வழியாக அல்லமா போக வேண்டும் போகிறேன் போகிறேன் எப்படி போய் போய் விடுகிறேன் ஏதாவது தெரிகிறதா இல்லை இன்னும் விளக்குகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன ஆகவே அவள் புறப்படவில்லை என்றே நினைக்கிறேன் இரண்டாம் தாம மணி அடித்து விட்டது நான் புறப்படட்டுமா சீக்கிரம் ஆஹ் விளக்குகளையை நான் மணித்து விடத்தி போய் வரட்டுமா அமுதா ஜாகிரத மட்டும் கைது செய்வதில் முட்டாத்தான் பின் பின்தொடர்ந்து சென்று அவன் இருப்பிடத்தை தெரிந்து கொள்